கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு வசனம் எட்டு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். இந்த வசனத்தில் பார்த்தோன்னா நம்ம எந்த வழியில் நடக்கணும் என்று ஆலோசனை சொல்லும் வசனமாக காணப்படுது. உலக பிரமாணமாக நம்ம வாழ்க்கையில் இருந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய பாதை கரடுமுரடான பாதையாக இருக்கலாம், சேஃப் இல்லாத பாதையாக இருக்கலாம், கர்த்தருக்கு சித்தமில்லாத பாதையாக கூட இருக்கலாம். நம்மளுடைய லைஃப்பில் அடுத்து என்ன நடக்கும் என்று தெரியாத வாழ்க்கையில் தான் நம்ம வாழ்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியத்தை நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கர்த்தர்கிட்ட போய், இசப்பா என்னுடைய பாதையை வந்து நீங்கள் எனக்கு காட்டுங்க, என் மேலே உங்கள் கண்ணை வச்சு எனக்கு ஆலோசனை சொல்லுங்கள் என்று ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த வசனத்தின்படி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் வந்து நமக்கு போகிற பாதையில் ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக தருவார். நீங்கள் அந்த பாதையில் வெற்றி சிறந்து சந்தோஷமாக இருப்பீர்கள். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. உன்மேல் என் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன், உன்மேல் என் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.